அருண, எது முத்தாலம்மன் எது கருப்புசாமி?
சார் இது கருப்புசாமி, இது வந்து என்ன, முத்தாலம்மனா?
முத்தாலம்மனா?
ஆ, இதான் முத்தாலம்மன்.
இது கருப்புசாமி.
முத்தாலம்மன் கருப்புசாமி.
தம்பி தண்ணி கொண்டு வர போயிருக்காங்க, வந்தாலும் கொடுத்துருங்க.
வந்து வந்துருச்சு சார், வந்து.
வந்துருச்சா? ஆனா இந்த குடத்தை போட்டுக்கிட்டு காணாம போறியா? காசு முத்தாலம்மன் ஒன்று, கருப்புசாமி கபாடி குழு புள்ளிக்கான முயற்சி. சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி முத்தாலம்மன் கபாடி குழு அணியினருக்கு. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மூன்றாவது ஆட்டமாக ஆட வேண்டிய இளங்கதிர்ச்சி வைகை கபாடி குழு ரெடி ஆகிக்கங்க. First time out for Karuppusamy நினைவு கபாடி குழு. First time out. அடுத்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய இளங்கதிர்ச்சி வைகை கபாடி குழு டூ ஆட்டை தேர்ட் ரைட். அப்பா தேர்ட் ரைட் அது தொடர டச் இல்லையா? ரைடர் தம்பி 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 போயிரு போயிரு, தொடரேண்டா ஒண்ணு இல்லை போயிருங்க. ஓகே வெளியே போயிருங்க. பாயிண்ட். சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி முத்தாலம்மன் கபாடி குழு அணியினருக்கு. முத்தாலம்மன் மூன்று, கருப்புசாமி ஒன்று.
மூன்றாவது ஆட்டமாக ஆட வேண்டிய இளங்கதிர் சி வைகை கபாடி குழு. மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி.
அபிஷியல் நிக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இல்லை.
அந்த கயிறு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லையா? இந்த பின்னாடி உட்காந்துருக்க கம்பெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு, பரவாயில்ல. இத்தனை பேர் உட்காந்து தாங்குது பாருங்க. நமக்கு பிடிங்கி கீழே விழுந்துறாங்க. லைட் வேற கட்டியிருக்காங்க. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். முத்தாலம்மன் ஐந்து, கருப்புசாமி ஒன்று. கம்பு ஸ்ட்ராங்கா இருக்கு, கயிறு ஸ்ட்ராங்கா இருக்கு. அதை விட உட்காந்து பார்வையாளர் அதை விட ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சிறப்பு.
இல்லண்ணே, ஏதோ ஒரு கட்டை குடிமான் விடாம இருக்கான்.
நல்லா நல்லா திரி விடு, திரி விடு.
இதா
கீழே டைட் வைங்கப்பா.
தனியாக இருக்குது.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடங்கள். முத்தாலம்மன் ஐந்து, கருப்புசாமி ஒன்று. அஞ்சு ஒண்ணு சொல்லிட்டேன் இல்லையா? கவனிக்கலையா? ஓகே, பரவாயில்ல. Time out for Muthalamman. Two time out over. ஒண்ணுதானா? அது அபிஷியல் டைம் அவுட் சொன்னீங்களோ? Okay okay. Two or die third raid.
மூணு அஞ்சு அடுத்து காலேஜ் பத்து
சிறப்பான ரைடியா, அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள்.
முடிஞ்சாச்சு அதுக்குள்ள.
Two or die third raid. எங்கே கபடி நடந்தாலும் அந்த சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறவாரு. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம் அது கபடிக்கே ஒரு உருத்தான. தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில்.